அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மீனராசி நேயர்களுக்கு புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதங்கள், ரேவதி நாலு பாதங்கள் வரை மீனராசியைச் சேர்ந்த நட்சத்திரங்களாகும். அன்பான மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும்போது ஜென்மராசியிலே ராகு, இரண்டாம் இடத்திலே குரு, ஏழாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் புதன், பத்தாம் இடத்தில் செவ்வாய் சூரியன், பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான். இவ்வாறான கிரக நிலவரங்களினால் வருகிற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள முதல் நான்கு மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான அனைத்து கிரக நிலவரங்களும் சாதகமான இடங்களிலே வீற்றிருப்பதால் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் விசேஷமாகவே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் அடைந்து வெற்றி அடைகிறதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த முதல் நாலு மாத காலங்களில் குடும்பத்தில் பலவிதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் அவரவர்கள் வயதுக்கேற்றவாறு நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏற்கனவே இருந்து வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி இப்போது ஈடுபடும் காரியங்கள் அனைத்துமே உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிய முடிகிறதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் புதியதாக சொந்த வீடு வாங்கி அல்லது புதியதாக வீடு கட்டி கிரகவேசம் செய் கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கும் இப்போது அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சம காலகட்டத்திலே உங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் அனைத்துமே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள ஐந்து மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்களில் ஏற்பட்டு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் மாறுதல்கள் சாதகமில்லாமல் காணப்பட்டு வந்திருப்பதால், அதாவது குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்திருப்பது அவ்வளவாக சிறப்பில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் போக முடியாமல் சில பல பிரச்சனைகள், சிக்கல்கள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே வேலை பளு ஜாஸ்தியாகும், வருமானம் குறைவாகும், செலவுகள் இரட்டிப்பாகும் ஆகிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தண்ட செலவுகள், வீண் பண விரயங்கள் ஆகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. உஷாராகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் இந்த காலகட்டத்தை காலகட்டத்தை தள்ளியாக தள்ளியாக வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்திலே எந்த விதமான புதிய முயற்சியிலும் ஈடுபடாமல் சற்று தள்ளி போடுவது தான் சால சிறந்ததாகிறது. இந்த சமயத்திலே மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள மூன்று மாத காலங்களுக்கு மூன்றாம் குரு மூன்றாம் இட குரு வக்கர சஞ்சாரத்தில் இருக்கும் காலமாதலால் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு மூணு நாலு அதிர்ஷ்டமான எண்களாகும். திங்கள், செவ்வாய், வியாழன் அதிர்ஷ்ட கிழமைகளாகும். கனக புஷ்பராகம் அதிர்ஷ்டக்கல்லாகும். மஞ்சள் நிறம், பொன்னிறம், சிகப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ முருகனாகும். வணங்க வேண்டிய கிரகம் குரு பகவானாகும். இந்த புது வருஷத்திலே ஒரு முறை திருச்செந்தூர் முருகரை தரிசனம் செய்து வருவது சாலச் சிறந்தது என்று சொல்லி இத்துடன் இந்த புத்தாண்டு பலன்களை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.